அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 02.04.2024 செவ்வாய்க்கிழமை, பூராடம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வேலை விஷயத்தில் உங்களுக்கு பூரண திருப்தி கிடைக்கும் நாளாக காட்டுகிறது. எந்த இலக்கை எதிர்பார்த்து நீங்கள் பணிபுரிந்தீர்களோ அந்த பணி வெற்றியை கொடுக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலையில், வேலை பார்க்கும் இடத்தில் ஒரு சிறு மனக்குறை உங்களுக்கு ஏற்படுகின்ற வகையில் சம்பவங்கள் நிகழும். இன்றைய தினம் நீங்கள் ஆத்திரப்படக்கூடாது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்புகழ் உண்டு. நல்ல பெயரை எடுப்பீர்கள். தேவையான ஒரு காரியத்தை திறம்பட செய்து முடித்து இந்த நற்பெயரை பெற்றுக்கொள்வீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை அறியாமலேயே உங்களால் ஒரு பிழை, ஒரு குறை, ஒரு செயல்முறையில் ஒரு தவறு நடக்க வாய்ப்பு உண்டு. கூடுதல் கவனம் தேவை. இன்றைய தினம் கொஞ்சம் கூட அலட்சியம் கூடாது. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீரென்று சில இன்னல்கள் வருகின்றன. வேண்டாத விருந்தாளி ஒருவர் வருகிறார். ஒதுக்கவும் முடியவில்லை, வரவேற்கவும் முடியவில்லை. ஒதுக்கினால் பகை, வரவேற்றால் துன்பம். இந்த இருதலை கொள்ளி எறும்பு போல் இன்று நீங்கள் இருப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது யோசனை வருகிறது. செயல்படுத்துகின்றீர்கள். அந்த செயல் மாபெரும் வெற்றியை கொடுக்கிறது. நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு நன்மையை இன்று பெறுவீர்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பழகுவதில் உங்கள் அணுகுமுறையில் இனிமை கண்டிப்பாக தேவை. ஏனென்றால் இன்றைய தினம் விரும்பத்தகாத வகையில் நீங்கள் அணுகுவீர்கள் என்று காட்டுகிறது. வீண் உறவில் விரிசல் எதற்கு? எனவே அணுகுமுறையில் பேச்சில் கவனம் வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களால் உறவுகளுக்கு நன்மை, உறவுகளால் உங்களுக்கு நன்மை. இப்படி ஒருவருக்கு ஒருவர் நன்மையை பரிமாறிக்கொள்ளும் ஒரு நல்ல விஷயம் இன்று நடக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைக்க வேண்டும். இன்றைய தினம் வழுக்குப்பாறையில் நடக்க இருக்கின்றீர்கள். தேவையற்ற விஷயங்கள் வரும், தலையிடக்கூடாது. இந்த நாள் கவனமுடன் விழிப்புடன் நீங்கள் இருக்க வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி கிட்டும் நாள். அதுவும் அதிக சிரமப்படாமலேயே வெற்றி கிட்டும். அற்புதமான நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழுக்காக ஒரு வேலை செய்தீர்கள். உங்களை பொறுத்த மட்டில் திறமையாக செய்து முடித்து விட்டீர்கள். புகழ் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றீர்கள். புகழ் கிடைக்கவில்லை, மாறாக பழி வந்து சேருகிறது. கூடுதல் கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் செய்ய இருக்கும் ஒரு காரியம் உங்களுக்கு மேல் உள்ளவர்களாலும் பாராட்டப்படும். இன்று நீங்கள் செய்யும் அந்த காரியத்தால் யாருக்கேனும் தீமை வருமா என்றால் யாருக்குமே வராது, எல்லோருக்குமே நன்மை செய்யும். இது ஒரு ஆச்சரியம் கலந்த உண்மை.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நமக்கு மிக மிக சந்தோஷம் தருவது திருப்தி. இந்த திருப்தி மனதில் ஏற்பட்டால் சந்தோஷம் தானாகவே வரும். இன்று சந்தோஷம் உங்களுக்கு தானாகவே வருகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது செயல்கள் அனைத்தும் தேவையற்றதாக மாறுகின்றது. கடலிலே மழை பெய்து விளைபயிருக்கு என்ன லாபம்? அதுபோல் இன்றைய தினம் அமைந்து உள்ளது. கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது முயற்சியாகட்டும் செயலாகட்டும் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கிறது. ஆரம்பத்தில் ஒரு சிலர் பயந்து பயந்து செய்வார்கள், அவர்களுக்கும் வெற்றியை கொடுக்கிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையான முயற்சி இன்று உங்கள் முயற்சி, ஆனால் அத்தனையும் வீண் முயற்சியாக மாற இருக்கிறது. கவனம் வேண்டும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் மற்றும் வாக்கு விஷயங்களில் ஒரு நல்ல மேல்நிலையை நீங்கள் அடைவீர்கள். தேவைப்பட்ட பணம் கிடைக்கிறது, அது ஒரு பணம் இருக்கட்டும், பரவாயில்லை. பேச்சு, அதன் மூலம் உங்கள் மதிப்பை நீங்கள் உயர்த்தி கொள்ளுகின்றீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாம் ஒரு இடத்தில் பேசும்போது உதாரணமாகட்டும் விளக்கமாகட்டும் பொருத்தமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நம்மை ஒதுக்கி விடுவார்கள். மனதிலே இதை வைத்துக்கொண்டு இன்று பேசுங்கள். பேச வேண்டியதை பேச வேண்டிய முறையில் பொருளுடன் இன்று நீங்கள் பேச வேண்டும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் உயர்வீர்கள். உயர்வீர்கள் என்று சொல்வதை விட உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடக்கவே முடியாத, நடக்காத ஒரு காரியத்திற்காக அது நடக்க வேண்டும் என்று விரும்பி நீங்கள் கனவு காணும் நாள் இந்த நாள். மிக மிக கவனம் தேவை. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவுகள் வருகின்றன. வேறு வழியின்றி அதை நீங்கள் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். இதில் வேதனையான வேடிக்கை என்னவென்று சொன்னால், இது நமக்கு நஷ்டம்தான் தரும் என்று தெரிந்தே நீங்கள் செய்வது. என்ன சொல்வது? கவனம் வேண்டும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்செலவு உண்டு. தரமான பொருளை நியாயமான விலையில் வாங்குவதற்கும் வழி உண்டு. ஒரு சிலர் வறியாருக்கு ஒன்று ஈவதே ஈகை என்பது போல் தேவைப்பட்டவர்களுக்கு தேவையானதை கொடுத்து ஒரு புண்ணியத்தை சேர்க்கவும் வாய்ப்பு உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது ஆசை இன்று நிறைவேறும். ஒவ்வொருவருக்கும் ஆசை உண்டு. ஒரு அதிகப்படியான லாபத்தை பெற்று ஒப்பற்ற மனிதனாக திகழ வேண்டும் என்ற ஒரு ஆசை உங்களுக்கு இருந்தது, இருக்கிறது. அந்த ஆசை இன்று நிறைவேறும். நல்ல லாபத்தை பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. உங்கள் உழைப்பில் குறையில்லை, தரத்தில் குறைவில்லை. ஆனால் ஏனோ தெரியவில்லை, விதி போதுமான வரவினை கொடுக்கவில்லை.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.